السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، خصوصا على الرسول المصطفى صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, சிறப்பிற்குரிய சகோதரர்களே, இந்த விளாங்குடியில் அல்லாஹ் அவனுடைய இல்லத்தை கட்டுவதற்கு, கட்டி முடிப்பதற்கு அவனுடைய அடியார்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து பேரருள் புரிந்திருக்கிறார். அன்பானவர்களே, இந்த மஸ்ஜித் இந்த பகுதியில் உண்டானதின் காரணமாக அல்லாஹுடைய ரஹமத் ரொம்பவும் நெருங்கி நம்முடைய ஊருக்கு வந்துவிட்டது. அல்லாஹுடைய நூறானியத் பவர்ஃபுல்லாக இந்த ஊருக்கு இனிமேல் சப்ளை ஆகும். அன்பானவர்களே, மின்சாரம், மின்னொலி எந்த அளவிற்கு டிரான்ஸ்பார்ம் பலம் உள்ளதாக இருக்கிறதோ, அந்த டிரான்ஸ்பார்ம் கூடுதலாக இருக்கிறதோ, அந்த அளவிற்கு அந்த ஊரிலே பிரகாசம் கூடுதலாக இருக்கும்.
நம்முடைய சொந்த ஊரிலே அந்த டிரான்ஸ்ஃபார்ம் இருந்தால் அதனுடைய ஒளியே தனி. நம்முடைய ஊரில் இல்லை, ஒரு 10 மைல் தூரத்தில் இருந்து சப்ளை செய்யப்படுகிறது என்றால் அந்த ஊருக்கெல்லாம் சப்ளையாக ஆகி கடைசியில் வெளிச்சம் குறைவாக நமக்கு கிடைக்கும். சில நேரங்களிலே 1, 2 அல்லது பவர் கூடுதலாக ஆக்கினால்தான் ஊர் பூராவுக்கும் எல்லாருடைய வீட்டிலேயும் லைட் எரியும். அதே அடிப்படையில் தான் நம்முடைய அந்த ஈமானியத்துடைய அந்த நூறானியத்து இருக்கிறதே, நம்முடைய ஈமானுடைய அந்த பிரகாசம் இருக்கிறதே, அது இந்த பள்ளிவாசலின் மூலமாக அந்த ஊர் மக்களுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. இதுவரையில் இந்த பகுதியில் குடியிருந்தவர்கள் அரியலூரிலிருந்து, ஜெயங்கொண்டத்திலிருந்து, உடையார்பாலத்திலிருந்து, அங்கே இருக்கின்ற அல்லாஹுடைய இல்லத்தில் இறங்கிய ரஹமத்திலிருந்து பங்கு பெற்றுக் கொண்டிருந்தார். ஆனால் அந்த பங்கு பலவீனமாக இருந்ததின் காரணமாக இவர்களுடைய அந்த இஸ்லாத்துடைய அந்த அமல், 5 நேரத்துடைய அந்த அமல் இமாம் ஜமாத்துடன் தொழ முடியாத அளவிற்கு ஒரு பலவீனம். ஒவ்வொரு நாளும் 5 நேரமும் ஜமாத்திற்காக எத்தனை மைல் தூரம் அவர்கள் பயணம் செய்து போவார்கள், சிரமமான ஒரு விஷயம். ஆனால் எப்படியாவது ஜும்மா தொழுது விட வேண்டும் என்பதற்காக அது 10 மைல் இருந்தாலும் 15 மைலாக இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முன்பே புறப்பட்டு சென்று விடுகிறார்கள். அல்லாஹுடைய பேரருள், அல்லாஹ் நம்மை இப்போது பொருந்தி கொண்டான். அதன் காரணமாக அவனுடைய ரஹமத் இந்த ஊரில் இந்த பள்ளிவாசலின் மூலமாக சப்ளை செய்யப்படுகிறது. அல்லாஹுடைய அசல் ரஹமத் காபா ஷரீஃபிலே இறங்குகிறது. அந்த காபாவை முன்னோக்கி உலகத்தில் எங்கெல்லாம் மஸ்ஜிதுகள் கட்டப்பட்டிருக்கின்றனவோ அந்த மஸ்ஜிதுகளுக்கெல்லாம் அங்கிலிருந்து தான் அல்லாஹுடைய ரஹமத் சப்ளை ஆகிறது, அல்லாஹுடைய நூர் சப்ளை ஆகிறது, அல்லாஹுடைய பவர் சப்ளையாக ஆகிறது. ஆகவே இன்று இந்த பள்ளிவாசலின் மூலமாக அந்த மக்காவில் இருக்கிற அந்த காபா ஷரீஃபுக்கும் இந்த ஊருக்கும் மத்தியில் ஒரு கனெக்ஷன் புதிதாக உண்டாக்கப்பட்டது. இந்த கனெக்ஷன் அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது என்றாலும், ஆனால் அல்லாஹ் எந்த விஷயங்களாக இருந்தாலும் சில வெளிப்படையான காரணங்களை கொண்டு தான் அது செய்கிறான்.
அந்த காரணங்களாக யார் அமைந்திருக்கிறார்கள் என்பது மற்றவர்களுக்கு தெரிகிறதோ தெரியவில்லையோ உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களும் பெரும் பாக்கியம் பெற்றவர்கள். ஆனால் இந்த நேரத்தில் அவருடைய உள்ளத்திலே பெருமை வந்துவிடக்கூடாது, மாறாக பணிவு வர வேண்டும், அல்லாஹுவின் மீது பிரியம் வர வேண்டும். என்னை போன்ற எத்தனையோ அடியார்கள், அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் காசும் பணம் செல்வம் கொடுத்திருக்க அவர்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பை கொடுக்காமல் என்னை கொண்டு இந்த வேலையை வாங்கியிருக்கிறானே என்று அந்த பணிவு வர வேண்டும். இதுதான் அசல். எவ்வளவு பெரிய அமல் செஞ்சாலும் அங்கே பெருமை வந்து விடுமையானால் அது விஷம் கலந்ததாக ஆகிவிடும். பணிவு வறுமையானால் அது உயர்வை தரக்கூடியதாக ஆகிவிடும். 5 நேரமும் தொழக்கூடிய மக்களாகிய நாம் தொழாத நபர்களை பார்த்து அவனை விட நான் உயர்ந்தவன் என்று யாரும் நினைத்துவிடக்கூடாது. காரணம், நமக்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்திருக்கிறான், நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அவருக்கு அந்த தௌஃபீக் கிடைக்கவில்லை, அல்லாஹ் அவருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டுமே என்று நாம் துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். நல்ல மனிதர்கள் இருப்பார்கள், உயர்ந்த மனிதர்களாக இருப்போம். எல்லாரும் உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் போது நாம் எழுந்திருந்து தஹஜ்ஜத் தொழுவோம். அந்த மாதிரி இபாதத்துடைய மனிதர்களாக இருந்தாலும் கூட இந்த ஊரிலே என்னை போன்ற நல்ல மனிதர் யார் இருக்கிறார், என்னை போன்று இபாதத்து செய்பவர்கள் யார் இருக்கிறார்கள் என்ற அந்த ஒரு விதமான எண்ணம் வந்துவிட்டால் நம்மை விட அப்படி எண்ணம் வந்தவரை விட கேவலமானவர் மட்டமானவர் உலகத்தில் யாருமே இல்லை. ஆகவே இபாதத் அல்லாஹ் அவன் தேர்ந்தெடுக்கிறான் தன்னை வணங்குவதற்காக. இங்கே அமர்ந்திருக்கின்ற நாமெல்லாம் ஏக வல்லவனான ஏக ஒருவனான அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவை ஈமான் கொண்டவர்கள். இந்த உலகத்தை எந்த அல்லாஹ் படைத்தானோ அந்த அல்லாஹுவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கு அப்பால் இருக்கின்றவைகளும் நம்முடைய கண்ணுக்கு தெரியாதவைகளும் அவன்தான் படைத்தான். நாமும் அல்லாஹுடைய அடிமைகள் தான். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். அந்த அல்லாஹுவை ஏற்காத எத்தனையோ அடியார்கள் மனிதர்கள் உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஒரு கால் அந்த பட்டியலில் நாம் இருந்திருந்தால் நம்முடைய நிலை என்ன?
அன்பானவர்களே, யார் உண்மையான எஜமானனோ, யார் உண்மையான ரப்போ, யார் உண்மையான இறைவனோ, அந்த உண்மையான அந்த இறைவனை ஏற்றுக்கொண்ட அடியார்களாக நாம் ஆக இருக்கிறோமே, இதில் கூட நம்முடைய முயற்சி ஏதாவது இருக்கிறதா? அல்லாஹ்விடத்திலே மனு போட்டு நான் வேறு எங்கும் பிறக்கக்கூடாது, உன்னை ஏற்றுக்கொண்ட உன்னை ஈமான் கொண்டிருக்கின்ற ஒரு முஸ்லிமான அத்தாவுக்கும் அம்மாவுக்குத்தான் பிறக்க வேண்டும் என்று நாம் சொல்லியிருந்தோமா? இல்லை. மாறாக நாம் எந்த விதமான முயற்சியும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் பிறந்ததின் காரணமாக, அந்த வளர்ப்பின் காரணமாக இயற்கையாகவே இயற்கையான அந்த அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட அடியார்களில் நாம் ஆக இருக்கிறோம். இது சாதாரணமான பாக்கியம் அல்ல. ஈமானுடைய பாக்கியம் இருக்கிறதே, இது சாதாரணமான பாக்கியம் அல்ல. ஆனால் முஸ்லிம்களுக்கு அவர்களிடத்தில் இருக்கிற அந்த இஸ்லாம் என்ற நேமத், மோமின்களுக்கு அவர்களிடத்தில் இருக்கின்ற அந்த ஈமானுடைய அந்த நேமத், அந்த பவர் புரியாததின் காரணமாக 10ஓடு 11ஆக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஈமானை காப்பாற்றுவதற்காக எந்த முயற்சியும் செய்வதில்லை. ஈமானை பலப்படுத்துவதற்காக எந்த முயற்சியும் செய்வதில்லை. ஈமான் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கே முயற்சி செய்வதில்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அன்பானவர்களே, இதுதானே அசல். நாம் மூமின்களாக வாழ்கிறோம், மூமின்களாக இருக்கிறோம் என்பதற்கு அசல் என்ன? நாவினால் மொழிந்திருக்கிறோம் லா இலாஹ இல்லல்லாஹ். நம்முடைய கல்வினால் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அதை சாட்சி சொல்கிறோம் லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹுடைய பொருள் என்ன? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எதை செய்ய சொல்கிறது? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் எதிலிருந்து தூரமாக இருக்க சொல்கிறது? மூன்றே மூன்று விஷயம், முக்கியமான விஷயம். லா இலாஹ இல்லல்லாஹுடைய பொருள் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் எப்போது சொல்லிவிட்டோமோ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் நம்மிடம் எதை தேடுகிறது, எதை கட்டளையிடுகிறது, எதை செய்ய வேண்டும் என்று சொல்கிறது, எந்த பண்புகளை உடையவனாக ஆக வேண்டும் என்று சொல்கிறது. மூன்றாவது ஒரு விஷயம், எதிலிருந்து நாம் தூரமாக ஆக வேண்டும், எந்த பாவங்கள் நம்மிடம் இருக்கக்கூடாது, எந்த தீய குணங்கள் நம்மிடம் இருக்கக்கூடாது. இந்த மூன்றும் அடிப்படை விஷயம். இந்த மூன்றும் எத்தனை முஸ்லிம்களிடத்தில் இருக்கிறது?
ஈமானே சரியில்லாமல், நம்முடைய அகீதா கொள்கையே சரியில்லாமல் சீரழிந்த சமுதாயமாக இந்த ஆகிவிட்டதன் காரணமாக பேரளவில் முஸ்லிம்கள் கொஞ்சம் ஒரு கேள்விக்கு அடுத்து இரண்டாவது கேள்வியை கேட்டு பார்த்தால் அங்கே எல்லாம் ஜீரோ. சாதாரணமான விஷயம். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நாம் எப்படி தெரிந்து கொண்டோம்? சிந்தித்து தெரிந்து கொண்டோமா? ஆய்வு செய்து தெரிந்து கொண்டோமா? அறிவால் தெரிந்து கொண்டோமா? இல்லை அன்பானவர்களே, நம்முடைய அறிவு அந்த அல்லாஹுவை தெரிந்து கொள்வதற்கு உண்டான அந்த அளவிற்கு பவருடைய அறிவு அல்ல. அல்லாஹை பார்த்திருக்கிறோமா? அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பார்த்து அல்லாஹை தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹுடைய படைப்புகளை பார்த்து அல்லாஹை தெரிந்து கொள்கிறோம். யாரும் அல்லாஹுவை பார்த்ததில்லை. ஆனால் அந்த அல்லாஹுவை ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய அறிவுக்கு தகுந்தாற் போல் இப்படித்தான் அல்லாஹ் இருப்பான், இப்படித்தான் கடவுள் இருப்பான், இப்படித்தான் இறைவன் இருப்பான் என்று யாரும் புரிந்துவிடக்கூடாது. ஏன் இவனுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு இருக்கிறதே, அது மிக குறைந்த அளவிற்கு உண்டான அறிவு. அந்த அறிவை கொண்டெல்லாம் அல்லாஹை அளந்து பார்க்க முடியாது. அல்லாஹுடைய ஞானத்தை முழுமையாக அடைய முடியாது. முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களின் மூலமாகத்தான் அல்லாஹுவை அறிய முடியும். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹுவை பற்றி என்ன சொன்னார்களோ அதுதான் அல்லாஹ், அவன்தான் அல்லாஹ். அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துவதற்காக தன்னுடைய படைப்புகளிடத்தில் இந்த மனிதர்களாகிய நம்மிடமிருந்தே சில பேரை தேர்ந்தெடுத்து செலக்ட் செய்து அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நேரடியாக தொடர்பு வைத்து தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிறான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக பெற்ற அந்த செய்திகளை முஹம்மது ரசூலுல்லாஹ் நமக்கு கொண்டு வந்து கொடுத்தார். இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொண்டதின் காரணமாகத்தான் உண்மையான அல்லாஹுவை அல்லாஹுவாக நாம் புரிந்திருக்கிறோம். இந்த முஹம்மது ரசூலுல்லாஹை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள் உலக ரீதியில். அவர்களும் தங்களுடைய கடவுள் கொள்கையை ஆய்வு செய்திருக்கிறார்கள், ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். கடைசியில் விழுந்து விடுவார்கள். எங்கே விழுந்து விடுவார்கள்? உருவங்கள் இல்லை என்று சொல்வார்கள். சொல்லி சொல்லி கடைசியில் ஜோதிமயமானவன் என்று சொல்லி ஒளியை வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். காரணம் என்ன? அந்த முகமது ரசூலுல்லாஹுடைய அந்த வழிகாட்டுதல் இல்லாததின் காரணமாக உச்சக்கட்டத்தை அடைந்து கடைசி படியில் போன பின்பு அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதுதான் ஒளி.
அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதுதான் ஜோதி. சூரியன் அல்லாஹ்வுடைய படைப்பு, நாம் எப்படி அல்லாஹ்வுடைய படைப்போ? சந்திரன் அல்லாஹ்வுடைய படைப்பு, நாம் எப்படி அல்லாஹ்வுடைய படைப்போ? அதே மாதிரி பிரகாசம், நூர், ஜோதி எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு. ஒரு கூட்டம் அந்த ஜோதியை வணங்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்ன? முகமது ரசூலுல்லாஹுடைய வழிகாட்டுதல் இல்லாததன் காரணமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அடியார்களே, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியமத்தை, அந்த பாக்கியத்தை சிந்தனையில் கொண்டு வாருங்கள். இப்போது சொன்னார்கள், இந்த ஊருடைய அந்த சிறப்பு 6 குடும்பங்கள் தான் இருக்கிறது. 6 குடும்பங்கள் தான் இருக்கிறது என்றாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அவர்களும் கூட, இங்கே இருக்கின்ற கல்லூரி மாணவர்கள் கூட பல மைல் தூரம் சென்று ஜும்மா தொழுகின்ற அந்த சிரமத்திலிருந்து இங்கே பள்ளிவாசலில் வந்த காரணமாக அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கிறது. ஆகவே பள்ளிவாசல் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆபாதான இந்த பள்ளிவாசல் இந்த கட்டிடங்களை கொண்டு அல்ல, இந்த பயின்றுகளை கொண்டு அல்ல, இந்த கலர்களை கொண்டு அல்ல, இந்த பாய்களை கொண்டு அல்ல. இதனுடைய சிறப்பு எத்தனை பேர் தொழப்போகிறோம் என்பதை கொண்டுதான். உறுதியான முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஊரில் உண்டான முஸ்லிம்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு நாளும் 5 நேரமும் ஜமாஅத்தாக இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவோம். அப்படி யாராவது 2 பேர் 3 பேர் வரவில்லை என்றால் அவர்களை சந்தித்து நீங்கள் ஏன் லொஹருக்கு வரவில்லை, நீங்கள் ஏன் ஃபஜ்ருக்கு வரவில்லை என்று கேட்டால் அந்த கவனக்குறைவு நீங்கி அவரும் வந்து விடுவார். நம்முடைய சொந்த வீட்டு வேலைக்காக ஒருவரை அழைத்து அவர் வரவில்லை என்றால் வருத்தப்பட்டு கேட்போமே அல்லவா, நாங்கள் அழைத்தோமே நீங்கள் வரவில்லையே என்று. அதை போன்று அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒவ்வொரு நபரையும் அழைத்து தொழுகையாளியாக ஆக்க வேண்டும். இப்படியாக நீங்கள் ஆக்கிவிட்டால் நீங்கள் அல்லாத மற்றவர்களும் ஈமானுடைய பாக்கியம் பெற்று அவர்களும் தொழக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள். சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள், முஸ்லிம்களாக இருக்கின்ற நாம் முஸ்லிம்களாக வாழ்ந்தால் போதும் என்று. முஸ்லிம்களாக இருக்கின்ற நாமும் முஸ்லிம்களாக வாழ வேண்டும், எல்லோரும் முஸ்லிம்களாக வாழ வேண்டும். முஸ்லிம்கள் என்றால் என்ன? உலகத்தை படைத்த அல்லாஹுக்கு கீழ்ப்பணிந்தவர்களாக ஆக வேண்டும். இதை நம்முடைய தமிழ் பாஷையில் சொல்லி பாருங்கள், அவர் எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி ஏற்றுக்கொள்வாரா, ஏற்றுக்கொள்ள மாட்டாரா? உங்களை யார் படைத்தாவோ?